ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் மனிதர்கள் பண்ணின ரொம்பவே ஃபன்னியான விஷயங்களை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ஆள் மீன் பிடிக்கும் போது நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்களேன். மீனை பிடிக்கிறதுக்காக தூண்டில போட்டு படகு மேலே வச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் தூண்டில் இழுக்கப்படுதுன்னு தெரிஞ்சு அதை பிடிக்கலான்னு போன மனுஷனுக்கு என்ன ஆயிருந்துச்சுன்னு பாருங்க. தம்பி இந்த பக்கம் ரோடு இருக்குன்னு சொல்லி வந்திருப்பாரு போல. ஆனா அவருக்கு வந்தோடனே தான் தெரியுது இங்க வெறும் மண்ணு மட்டும்தான் இருக்குன்னு. ஆனா இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. எங்கேயோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அதோட வீல் இவரோட வண்டி மேல விழுக வந்திருக்கு. இவரோட ரியாக்ஷன் அந்த டைம்ல எப்படி இருந்திருக்கும்? இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வச்சிருந்தா பாக்குறவங்க எல்லாத்துக்கிட்டையும் கண்டிப்பா அசிங்கம் தான் படணும். ரோட்ல போகும்போது சூப்பர் காருக்கு நடுவுல போட்டி ஒன்று வந்திருக்கு. அதுல ஒரு ரெட் கலர் கார் என்ன பண்ணிருந்துச்சுன்னு பாருங்களேன். தன்னோட வீலை மட்டும் சுத்த விட்டு பின்னாடி வந்த கார் மேல மண்ணள்ளி தூத்துது. ரொம்பவே பாவம் தான் அந்த மனுஷன். இந்த ஒரு ஆள் குட்டியூண்டு போட்ல ஏறி உட்காந்து சர்வே பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா ஏறி உட்காந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வெயிட் தாங்க முடியாம கீழே விழுந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அந்த சைக்கிளை ஓட்டிட்டு வந்தவர் இவர் தான் நினைக்கிறேன். இவரு கோல்ஃப் பாலெல்லாம் கரெக்டா அடிச்சிட்டாப்ல. அடிச்ச வேகத்துல எப்படி தடுமாறி விழுந்திருந்தாருன்னு பாருங்களேன். அப்பாவும் மகனும் ஜாலியா குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு கிளாத் வெயிட் தாங்கணும் இல்லையா, அதனால எப்படி கிழிஞ்சு போச்சுன்னு பாருங்களேன். இந்த ஒரு ஜேசிபி பாருங்க, ஒரு டேங்கை உடைக்க வந்திருக்கு. ஆனா அதோட எஃபெக்டால பக்கத்துல இருந்த எப்படி வீடு மேல சாஞ்சு போச்சுன்னு பாருங்களேன்.
இந்த ஒரு ஆள் பெரிய மீனை பிடிக்க போய் தான் எப்படி தண்ணிக்குள்ள விழுந்திருந்தாருன்னு காமிக்கிறாரு. ஏப்பா வண்டி ஓட்டும் போது பாலத்துக்கு கீழெல்லாம் வண்டி போகுமான்னு பார்த்து ஓட்டுறது இல்லையா? பாருங்க எவ்வளோ பெரிய ட்ரக் மாட்டிக்கிச்சுன்னு. சரி, இந்த வீடியோவை நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.